vetrivel muruganukku அரகரோகரா. Patrikaidotcom அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். palani மலையில் கரிய பெரிய எருமை கடவு யமனை பார்க்க போகிறோம். யமன் என்றால் யாருமே பயப்படக்கூடாது. அவன் என்ன செய்கிறான் என்று பார்க்கலாம். அவனும் ஒரு தெய்வந்தான். அவன் தர்மராஜன் ஆயிற்றே. அவன் கணக்கு பார்க்க மாட்டான். இவர் ஏழை, இவர் பணக்காரர், இவர் அறிவுள்ளவர், இவர் அறிவில்லாதவர் என்று. இப்பொழுது அந்த பாடலை முழுதாக பார்க்கலாம். கரிய பெரிய எருமை கடவு கடிய கொடிய திரிசூலன் கருவி இருகு கயிறு கயிறோடு உயிர்கள் கழிய முடுகி எழுகாலம் திரியும் நரியும் எரியும் உரிமை தெரிய விரவி அணுகாதே செறிவும் அறிவும் உறவும் அணைய திகழும் அடிகள் தரவேணும். பரிய வரையின் அறிவை மருவு பரமர் அருளும் முருகோனே பழனம் உழவர் கொழுவில் எழுது பழைய palani அமர்வோனே அரியும் அயனும் வெறுவ உருவ அரிய கிரிய எரிவோனே அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. எருமையை எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். எருமை எப்படி இருக்கும்? பெரியதாக இருக்கும். அதன் கொம்புகள் பெரிதா பெரியதாக இருக்கும், கருமையாக இருக்கும். அந்த கருமை எப்படி ம அந்த மை தீட்டினால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். கருமை என்றால் பயங்கரமாக. ஏனென்றால் யமன் என்றாலே எல்லோருக்கும் பயம் தானே. அப்படிப்பட்ட யம யமனுக்கு ஒரு வாகனம் இருக்க வேண்டும் என்றால் அதுவும் நமக்கு பயத்தை உண்டு பண்ண வேண்டும் அல்லவா? இறைவனுக்கு, sivaperumanukku எவ்வளவு அழகாக அந்த யுக்தி தோன்றி இருக்கிறது பாருங்கள். இப்பொழுது பாடலுக்கு வருவோம். கரிய பெரிய கருமை நிறம் கொண்ட பெரிய உருவமுடைய எருமை கடவு. எருமை கடவு என்றால் கடத்தி செல்கிறான் என்று பொருள் அல்ல, அதை ஓட்டி செல்கிறான், ஓட்டுகிறான். அவன் அதன் மீது உட்கார்ந்து அது அது ஊர்வலமாக செல்கிறான். அது அவனுடைய வாகனம். யாருடைய வாகனம்? யமனுடைய வாகனம். கடிய கொடிய திரிசூலன். அவன் திரிசூலத்தை மூன்று தலை இருக்கிறதே அந்த ஆயுதத்தை அவன் கையில் வைத்திருக்கிறான். மூன்று தலை ஆயுதத்தை வைத்து கடிய கொடிய கடுமையும் கொடுமையும் மிகுந்த அந்த சூலத்தை வைத்திருக்கிறான். முத்தலையை செஞ்சுட்டு என்று கூறுவார்கள். முத்தலையை உடைய sivaperumanukkum உண்டது. முத்தலையை உடைய அந்த சூலத்தை ஏந்தியவன் யமன். அவன் எப்படி வருகிறான்? கருவி வருகிறான், கோபம் கொண்டு வருகிறான். ஆஹா என்று நம் சிரித்து கொண்டு வந்தால் அவன் இளகிவிடும். அந்த உடலிலிருந்து உயிரை எடுக்க மாட்டான். அதனால் கோபம் கொண்டு அந்த கோபத்துடனே அந்த சூலத்தை வைத்து குத்தி அந்த உயிரை மட்டும் எடுத்துக்கொள்கிறான் பாருங்கள். லாவகமாக அதை செல் செலுத்துவான். அதனால் செலுத்தி உயிரை மட்டும் எடுத்து போவான். இறுகு கயிற்றொடு உயிர்கள் கழிய முடுகி எழுகாலம். அதை நெருக்கி பிடிப்பான். எதை நெருக்கி பிடிப்பான்? அந்த உயிரை. நாம் கழுத்தை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். கழுத்தில் நரம்புகள் தான் இருக்கும். இந்த உயிரை, உடலில் உயிர் இருக்கிறதே, அந்த உயிரை கட்டி இழுத்து அதை வெளியில் எடுத்து அதை இறுகு கயிற்றொடு உயிர்கள் கழிய, உயிர்கள் கழிய என்றால் இந்த உடம்பிலிருந்து உயிர் கழிந்துவிடும். இரண்டிலிருந்து ஒன்று கழிந்தால் ஒன்றுதானே. இப்பொழுது இரண்டாக இருந்தது, உடலும் இருந்தது, உயிரும் இருந்தது. இப்பொழுது உயிர் கழிந்து விட்டது. அப்பொழுது என்ன பா பாக்கி இருக்கிறது? உடல் தான் இருக்கிறது. அந்த உடல் இப்பொழுது பிணமாக ஆகிவிட்டது. அந்த உயிரை அவன் எடுத்து கொண்டு விட்டான். இறுகு கயிற்றொடு நெருக்கி பிடிக்கும் பாசக்கயிறு என்று அவன் கையில் இருக்கிறது. அந்த பாசக்கயிறினால் அவன் நெருக்கி அந்த உயிர்களை எடுத்து கொண்டு விட்டான். உயிர்கள் கழிய முடுகி எழுக்காலம் எடுத்துக்கொள்ளவில்லை. அருணகிரிநாதர் என்ன கூறுகிறார்? எப்பொழுதுமே எடுத்துக்கொள்வான். ஆனால் அருணகிரிநாதர் என்ன கூறுகிறார்? அப்பொழுது அந்த பாச கயிறை வீசி உயிரை மட்டும் இழுத்து செல்வானே எழு காலம் என்றால், அந்த எழும்போது, எழுந்து வரும்போது, முருகா நீ சும்மா இருக்காதே முருகா, நீ உன்னை நான் பக்தி செய்கிறேன், உன்னை தொழுகிறேன் தானே, அதனால் திரியும் வரும்போது என்ன ஆகும்? நீதான் காப்பாற்ற வேண்டும். அதை அப்படியே வைத்து கொள்ளலாம். அப்படி வரும்போது என்ன ஆகும்? நரிகள் எல்லாம் திரிகிறதே, காட்டில் திரிகிறதே. நரிகள் எதற்காக திரிகிறது? ஏதாவது இந்த பிணங்களோ அழுகினதோ ஏதாவது இருக்குமா, நாம் தின்னலாமே. அதற்கு இவ்வளவுதான் என்று வரையறை கிடைக்காது. எது கிடைத்தாலும் தின்றுவிடும். எத்தனை பிணங்கள் இருந்தாலும் தின்றுவிடும். அதனால் திரியும் நரியும் எரியும் என்றால் என்ன? நெருப்பு என்ன செய்யும்? எல்லாவற்றையும் பஸ்மமாக்கிவிடும். அந்த பொருளே எங்கே என்று நாம் காண முடியாதபடி அதை எரித்துவிடும். அது இல்லாமல் செய்துவிடும். அப்படிப்பட்ட தன்மை வாய்ந்தது. நரியும் என்ன தன்மை வாய்ந்தது? பிணங்களை நோக்கி அதை அதை நோக்கி சென்று பிணங்களை சாப்பிடும் தன்மை வாய்ந்தது. நெருப்பு என்ன தன்மை வாய்ந்தது? எல்லாவற்றையும் எரிக்கும் தன்மை வாய்ந்தது. அதனால் இப்பொழுது அவன் காலன் என்ன செய்கிறான்? வந்து விட்டான். இப்பொழுது உயிரை எடுக்கப் போகிறான். நான் பிணமாக போகிறேன். அப்பொழுது அந்த நரியும், அந்த திரிகின்றதே நரி, அது அங்கு தயாராக இருக்கிறது என் பிணத்தை கவ்வி எடுத்து எடுத்து கொண்டு போவதற்காக. அந்த எரியும் நெருப்பும் தயாராக இருக்கிறது. அந்த எரிய எரிவதற்காக நெருப்பு தயாராக இருக்கிறது. உரிமை, அதற்கெல்லாம் உரிமை இருக்கிறது. அந்த பிணத்தை எரிப்பதற்காக உரிமை உண்டு. உரிமை தெரிய விரவி அணுகாதே. அப்படி அவைகள் வந்து என்னை தாக்கி என்னை அழைத்து கொண்டு செல்லும் முன், அல்லது அவைகள் சாப்பிடும் முன், அவைகள் எரிப்பதற்கு முன் முருகா உரிமையை காட்டி நெருங்கி வராதபடி அவர்கள் அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. பிணம் என்றால் கட்டாயம் வரத்தானே வரும். அப்படி அதாவது நான் பிணமாக கூடாது என்ன சொல்கிறார், எவ்வளவு அழகாக சொல்லுகிறார் பாருங்கள். நான் பிணமாக கூடாது, அதற்கு முன்னாலேயே செறிவும் அறிவும். செறிவு என்றால் என்ன? நிறைவு, பூரணம், பூரணமாக இருக்கிறது. செறிவும் அறிவும் உறவும் அணைய, உறவு போன்ற உன்னுடைய திருவடிகள் இருக்கிறது. ஆஹா, எவ்வளவு பூரணமாக இருக்கிறது. அறிவு, ஞான அறிவு விளங்குகிறது. அப்படி விளங்கும் உறவும் என்னுடைய உறவாக, தோழனாக, குருவாக, எல்லாமாக, தந்தையாக, எல்லாமாக உறவுமாக இருக்கிறது. எது? திகழும் அடிகள், உன்னுடைய திருவடிகள் அப்படி இருக்கிறது. அதை நீ தர வேண்டும் முருகா. எதற்கு முன்னாடி தர வேண்டும்? அவர்கள் உரிமை கொண்டாடுவதற்கு முன்னாடி, முன்னாலேயே அந்த திரியும் நரியும் எரியும் உரிமை இருக்கிறதே அவர்களுக்கு. அப்படி நான் எ எரிவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு தகுந்தவாறு நான் பிணமாக கூடாது. அதற்கு முன்னாலேயே திருவடியை தந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று அதன் உள், அந்த உள்ளே இருக்கிறது நுணுக்கமான பொருள், அதை கண்டு நாம் இன்புற வேண்டும். அப்படி முருகனை துதித்தால் அவன் கட்டாயம் நமக்கு அவன் அந்த பதத்தை தருவான், தன்னுடன் சேர்த்து கொள்வான். யமனுடன் நம்மளை சேர விடமாட்டான், அல்லது நரி தின் தின்னும்படி விடமாட்டான். இப்பொழுது பரிய வரையின் அறிவை மருவு. பரிய வரை என்ற, வரை என்றால் மலை, பரிய என்றால் பருத்த மலை, பருத்த மலை இமயமலை, இமயம இமயகிரி ராஜகி தனையை தான் அவள், அவருடைய இமயமலையின் புத்திரி புத்திரி. அப்படி அறிவை மருவு என்றால் என்ன? அவளை மணந்தவர் யார்? sivaperuman. பரமர் அருளும். அப்படி அவளை உமாதேவியை யாருடைய இமயமலை இமயராஜனின் ம மகளான உமாதேவியை மணந்த sivaperuman இன் அருளும், sivaperuman அருளும் முருகனே. பழனம் உழவர் கொழுவில் எழுது. பழனம் என்றால் வயல். அங்க அந்த palani யில் நிறைய வயல் உண்டு, செழிப்பாக இருக்கும், தண்ணீர் நீர் நிறைந்த இடமாதலால் அங்கு நல் நல்ல வயலில் நிறைய விளைச்சல் இருக்கும். உழவர்கள், உழவு தொழிலாளர்கள் கொழுவில் எழுது. கொழுவில் என்றால் ஏர்கால் கொண்டு அதை உழுவார்கள். அழகாக அழுத்தமாக பதியுமாறு, அந்த நிலத்தில் சேரும் தண்ணீரும் இருக்கும் அந்த நிலத்தில் பதியுமாறு அவர்கள் செய்வார்கள். உழுகின்ற பழைய palani அமர்வோனே, பழமையான palani, அந்த காலத்திலிருந்து இருக்கிறது அல்லவா, பழமையான palani பதியில் அமர் அமர்கின்றவனே, வீற்றிருப்பவனே, அருள்பவனே. அயனும் அரியும் அயனும் வெறுவ. திருமாலும் பிரம்மாவும் அஞ்சி நிற்கிறார்களாம். ஏன் அஞ்சுகிறார்கள்? அவர்கள் பயந்து ஓடுகிறார்களாம். உருவ அரியகிரியை எரிவோனே, அதாவது ஊடுருவி செல்லும் அந்த மா மாயை வல்ல கிரௌஞ்சமலை இருக்கிறதே, கிரௌஞ்சமலையை அந்த வேலால் ஊடுருவ செல்ல விட்டு அதை பிளந்தானாம். அதை பார்த்தவர்கள் பயந்து விட்டார்களாம். அந்த ஒலியும் அந்த நிகழ்ச்சியும் அவர்களை அச்சுறுத்தின.
பயந்து, ஏனென்றால் இவன் சிறுவன் அல்லவா, சிறுவன் அப்படி அவ்வளவு பலத்துடன் அந்த எரிந்ததை பார்த்து அவர்கள் வெறுவி நின்றார்களாம். அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகுமுடைய பெருமாளை யார் அப்படி செய்தார்கள்? அயில், அயில் என்றால் என்ன? வேல். மயிலும், மயில் எப்பொழுதுமே இருக்கிறது. இந்த வேலும் மயிலும் அவனுடன் துணையாகவே இருக்கிறது. அறமும் நிறமும் என்றால் தர்மமும், நிறம் என்றால் ஒளி, நிறம் என்றால் ஒளி. அழகமுடைய பெருமாளே, முருகனுக்கு அழகை சொல்லவா வேண்டும், அழகமுடைய பெருமாளே. இந்த தமர குரங்களும் காதினில் துலங்கு மெழுகிய அங்கமும் பார்வையில் கொழுந்து தழலுமிழ் கண்களும் காளம் ஒத்த கொம்பும் உலகத கடமாமேல் தனிவரும் அந்தகன் பாசம் விட்டெறிந்து என்று ஒரு பாடலில் வருகிறது. அப்படி வருவானாம் அவன். இது இந்த யமன் ஒரு கொடிய அரக்கனை அழிக்க வேண்டியிருந்தது. யமனுக்கு நிறைய பேர்கள் இருக்கிறது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். காலன், அந்த காலம் வந்தால் அவன் வந்து விடுவான். அவன் கூற்றுவன் என்று கூறு கூறு போடுவது உங்களுக்கு தெரியுமா அல்லவா? ஒரு நிறைய பொருள் இருந்தால் அதை கூறு கூறு கூறாக வைக்க வேண்டியது. அதனால் உடலையும் உயிரையும் கூறு போட்டு எடுத்து விடுவான். தர்மராஜன், தர்மராஜன் என்றால் என்ன? அவன் தர்மத்துடன் இருப்பான். ஏனென்றால் ஏழை, பணக்காரன், முதியவர், சிறியவர் என்று கிடையாது. அந்த தருணம் அவர்களுக்கு விதி வந்துவிட்டது என்றால் அவன் அங்கு வந்து உயிரை எடுத்து விடுவான். அந்தகன் என்றால் முடிவு, முடிக்கும் முடிக்கும் நிலையில் அவன் இருக்கிறான். அந்த உயிரை, அந்த வாழ்வை முடிப்பதற்காக இருக்கிறான். இப்படியாக அவனுக்கு பல பெயர்கள் இருக்கிறது. அவன் யமன் ஒரு கொடிய அரக்கனை அழிக்க வேண்டியதாக இருந்தது. அவன் பாடுபடுத்தினான், எல்லா எல்லாரையும் துன்புறுத்தினான். அதனால் யமன் என்ன செய்தான்? ஒரு எருது, அதாவது எருமை உருவம் எடுத்தான். எருமை உருவம் எடுத்து அந்த கொடிய அசுரனை கொன்று விட்டான். கொன்று விட்டவுடன் யமன் எருமை வடிவம் எடுத்து வலிமையும் கடுமையுமாக போர் செய்தான். அதனால் வெற்றி வெற்றியின் நினைவாக அதையே வாகனமாக கொண்டான் என்று புராணங்கள்லாம் கூறுகிறது. திருமால் ஒரு சமயம் திருமாலை ஒரு சமயம் ஒரு அசுரன் எதிர்த்தான். திருமால் கோபம் கொண்டார். என்னை எதிர்க்கிறானே, நான் எவ்வளவு உயர்ந்தவன் என்று அவர் கோபம் கொண்டார். அந்த கோபமே ஒரு அசுரனா கோபம் கொண்டார். அது என்ன ஆயிற்று? அந்த அசுரனாக மாறாமல் அது ஒரு எருமையாக ஆயிற்று. உருவெடுத்து வலிமையான கொம்புகளும் கருப்பாக இருந்து அந்த இருந்து அந்த அசுரனை அழித்தது என்று கூறுவார்கள். பிறகு திருமால் என்ன செய்தார்? இந்த எருமையை யமனுக்கு வாகனமாக அளித்தார் என்று கூறுவார். அதனால் நம் கிருதாந்தன் என்றும் பேர். கிருதாந்தன் என்றால் என்ன? ஆயுளை முடிப்பவன் என்று. தர்மராஜன் பா பார்த்தோம், கூற்றுவன் பார்த்தோம். இப்படியாக அந்த யமனுக்கு நிறைய பெயர்கள் இருக்கிறது. யமனை கண்டால் மரண பயம் இருக்கக்கூடாது. ஏனென்றால் அவனும் ஒரு அவன் அவனுக்கு என்ன கடமை இருக்கிறதோ, அவனுடைய தொழில் எதுவோ அதைத்தான் செய்கிறான். ஆனால் நாம் இறைவனை sivaperumanோ அல்லது முருகனையோ நாம் வழிபட்டால் அவனை நம்மிடம் அணுகாமல் அண்டா அண்ட விடாமல் நாம் அதை தவிர்க்கலாம். அதுதான் இந்த பாட்டில் கூறுகிறது. எப்படி மார்க்கண்டேயனை தவிர்த்தார் அல்லவா? மார்க்கண்டேயனை அவன் பிடிக்க வரும்பொழுது உதைத்தார் அல்லவா தன்னுடைய இடது காலால். அப்படி murugan என்ன செய்வான்? தன் தந்தை காட்டிய வழியிலேயே அந்த யமன் வந்து நம்மை எடுக்க வந்தால், நம் உயிரை பறிக்க வந்தால் அவரும் காலால் தடுப்பாரோ அல்லது கையால் உயர்த்தி நம்மை நம்மை அவருடன் சேர்த்து கொள்வாரோ அது தெரியாது. எப்படி எதுவாக இருந்தாலும் முருகனுடன் நாம் இணையலாம், thiruppugazh பாடலாம். எல்லோருமே thiruppugazh வகுப்பு சென்று அதில் பாடல் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று பாடுங்கள். ஒரு முறை நான் பாடியும் காண்பிக்கிறேன், அப்பொழுது அது இனிமை தெரியும். நன்றி, வணக்கம்.